வழக்கம் போல் காற்று வாங்குறதுக்காக பழைய இரும்பு கடை பக்கம் போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு லேப்டாப் மாதிரி ஒரு டிவைஸ் மாட்டுச்சு. என்னடா இது புதுசாக இருக்கே, இதுக்கு முன்னாடி நம்ம இதை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அதை ஆரஞ்சு பார்க்குறதுக்காக 5 ரூபா கொடுத்து அதை வாங்கிட்டு வந்துட்டேன். அதை திறந்து பார்த்தா தான் தெரிஞ்சுது இது ஒரு கால்குலேட்டர். ஆமாம், உள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நம்பர் பட்டன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மேலே ஒரு பெரிய டிஸ்பிளே, கீழே வந்து ஒரு கருப்பு கலரில் டிஸ்பிளே மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது இது என்ன ஏதுன்னு ஒரு ஐடியாவும் இல்லை. அதுக்கப்புறம் தான் பார்க்க பார்க்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது. ஸோ உள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு அலசி அரைஞ்சு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டிவைஸு காசு கொடுத்து வாங்கினதுக்கு ஓடுமா ஓடாதா, இதனால் நம்மளுக்கு ஏதாச்சும் யூஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஸோ வாங்க இது கழட்டி ஆராய்ஞ்சு பார்ப்போம். இதை கழட்டுறதுக்கு முன்னால் சைடில் ஏதாச்சும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்க்குறப்போ நமக்கு பேட்ரி போடுறதுக்கான ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரிமோட்டுக்கு போடுறோம்ல சின்ன கட்டை, அது போடணும் போல். ஸோ அதுலேயே இது வந்து ஒர்க் ஆகுமா? நான் கூட பெரிய ஏதாச்சும் பேட்ரி போடணுமோ சார்ஜ் எல்லாம் பண்ணணுமோ அப்படின்னு நினச்சேன். அதெல்லாம் தேவையில்லை போல். சிங்கிள் பேட்ரி போட்டாலே இந்த கால்குலேட்டர் நல்லா ஒர்க் ஆகும் போல். புது கால்குலேட்டர் இந்த மாதிரி ஒர்க் ஆகும். ஆனால் நம்ம இரும்பு கடையில் எடுத்தோம், இது போட்டால் ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் நம்மளோட டூல்ஸ் பாக்ஸை எடுத்து இதை கழட்டுறதுக்கு என்னென்ன நட்டு தேவை, என்னென்ன ஸ்க்ரூ இது போடணும், எந்த சைஸ் நட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா புதுசாக இந்த டூலை வாங்கினோம். எதுக்கு நம்ம சிரமப்பட்டுட்டு கிடக்கோம், எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி இந்த டூலை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று வாங்கியிருந்தோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபா கிட்ட போட்டிருந்தாங்க. இது மொபைல்லேருந்து ஏசியில் எல்லாமே கழட்டலாம் போல், எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி அந்த ஸ்க்ரூவெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்லா இருக்குது. நான் 2 நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்த கால்குலேட்டரில் ஓப்பனாக ஸ்க்ரூ வந்து 2 கொடுத்துருக்காங்க. அண்டு ஹிட்டனாக எவ்வளோ கொடுத்துருக்கான்னு தெரில. ஓப்பனாக கழட்டி முடிச்சதுக்கப்புறம் டைட்டாக இருக்கும். என்னடா அதுன்னு பார்த்தா எங்கேயாச்சும் ஒளிஞ்சிட்டு இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம ஓப்பனாக கொடுத்துருக்க அந்த ரெண்டுமே கழட்டிட்டோம். இந்த இதை பிச்சு பார்ப்போம். சில பேர் இப்படி தான் கொடுத்து வச்சுருப்பாங்க. அந்த கருப்பு கலரில் ஏதாச்சும் மூடி மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. பார்த்தா அதுக்குள்ளே ஒரு நட்டை போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம அந்த கருப்பு கலரில் இருக்கிற ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே ஒன்றுமே இல்லை. நம்ம கூட நட்டு இருக்குன்னு நினச்சி ஏமாந்து போயிட்டோம். சரி ஓகே, இப்போ அவ்வளோதான் போல், 2 நட்டு தான் கொடுத்துருப்பாங்க போல். இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா என்னடா ஒரு இடத்துல இடிக்குது. அட நான் தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேங்க ஏதாச்சும் ஒரு நட்டை ஒளிச்சு வச்சுருப்பாங்கன்ட்டு. எல்லா நட்டையும் கழட்டிட்டு நான் இதை இழுத்து இழுத்து பார்த்தேன். ஆனால் மூடி ஓப்பன் ஆகவே இல்லை. டைட்டாக இழுத்தப்போ அது டப்புன்னு உடஞ்சி போச்சு. என்னென்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு நட்டை ஒயிட் டேப் போட்டு ஒளிச்சு வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்க்காம போயிட்டோம். அதனால் இது உடஞ்சி போச்சு. ஓகே, எனிவே பெரிய அளவில் டேமேஜ் இல்லை, அதை கழட்டி தூக்கி போட்டாச்சு. இப்போ வந்து இந்த கால்குலேட்டர் ஒர்க் ஆகுமா ஆகாதா, அந்த பேட்டரியை போட்டு பார்த்தா என்ன வருதுன்னு சொல்லி போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்தேன். அப்புறம் பட்டனாலும் அமைக்கி பார்த்தா டிஸ்பிளேயில் ஒன்று கூட வரல.
சரி அவ்வளோதான் க்ளோஸு அப்படின்னு நினச்சேன். ஏன்னா பேட்ரி புதுசு, போட்டாலும் வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இந்த டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒன்று ஒன்று வந்துட்டு போகுது. ஆக்சுவலி டிஸ்பிளே ஒர்க் ஆகுது, ஆனால் உள்ளே ஏதோ பிரச்சனை போல் அப்பப்போ வந்துட்டு போகுது ஒரு மாதிரி. இது வந்து ஒயிட் அண்ட் பிளாக் டிஸ்பிளே தான், கலர் டிஸ்பிளே தான் கிடையாது. ஒரு மாதிரி டிஜிட்டலில் வந்துட்டு இருக்கும். நானும் பட்டனை போட்டு அமைக்க அமைக்கி பார்த்தேன், அப்பப்போ அந்த பிளாக் கலரில் வந்துட்டு போகிறத தவிர நமக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. ஆனால் டிஸ்பிளே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணால் தெரியுதா? ஏதோ 38 அந்த மாதிரி தெரியுது. இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஏதோ சிஎம்டின்னு சொல்லிட்டு தெரியுது. பாதிக்கு பாதி மட்டும் தெரியுது. அப்போ பேட்ரி போட்டால் ஒர்க் ஆகுது, பட்டன் அமுக்குனா நல்லா ஒர்க் ஆகுது. ஆனால் டிஸ்பிளேயில் மட்டும்தான் ஏதோ பிரச்சனை போல். டிஸ்பிளேக்கு அந்த இன்புட் வந்து கரெக்டாக வரமாட்டுக்கு போல், பாதி பாதியாக வந்துட்டுருக்கு. அதனால தான் 3 பாதி 8 பாதி இந்த மாதிரி தெரிஞ்சிகிட்ருக்கு. லேப்டாப் மாதிரி இருக்கிற அந்த கால்குலேட்டரில் கீழே வந்து கீபேடு, மேலே வந்து டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளே தான் நமக்கு நல்லா ஒர்க் ஆக மாட்டேங்குது. உள்ளே என்ன பிரச்சனைன்னு அலசி அரைஞ்சு பார்க்குறதுக்கு நமக்கு மேலே இருந்த மூடியை கழட்டியே ஆகணும். மேலே வந்து நமக்கு நட்டு எதுவுமே கொடுக்கல, அதனால் அதை பிரித்து பார்ப்போம். ஒரு வழியாக டப்பா ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேக்கு பெருசாக சர்க்கியூட்டோ ஒயர் கனெக்ஷனோ எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி தான் சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. ஒரு 2 ஒயர் தெரியுது பார்த்தீங்களா? அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா சோலார் பேனல் கொடுத்துருப்பாங்க போல் சின்னதாக. இது பேட்டரிலையும் ஒர்க் ஆகும், சோலார் பேனல்லையும் ஒர்க் ஆகும். ஸோ அதுக்கான ஒயர் தான் அந்த 2 ஒயரு. அதுக்கப்புறம் டிஸ்பிளேக்கு போகிற கனெக்ஷன்லாம் ஏதோ ஒரு பிளாஸ்டிக்கில் ஒட்டி வச்ச மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இது எப்படி ஒர்க் ஆகுது, இதோட மெக்கானிசம் என்ன அப்படிங்கிறத நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். இதில் சோலார் பேனலை பார்த்ததும் அதில் எதுவும் பெரிய லெவலில் பவர் வரும் அப்படின்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம ஒரு பேட்டரி போடுற பார்த்தீங்கன்னா இதுக்கு அந்த அளவுக்கு தான் வரும். அண்டு அதெல்லாம் சார்ஜ் பண்ண முடியாது. இந்த சோலாரில் வர கரண்ட்டை வந்து பேட்டரியிலலாம் சார்ஜ் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு இந்த கால்குலேட்டருக்கு கரண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சோலார் பேனலை மறைச்சிங்கன்னா அதுலேருந்து பவர் வராது. ஸோ நமக்கு சின்னதாக கொடுத்துருக்காங்க கருப்பு கலரில் சோலார் பேனலு. இதுலேருந்து பெரிய அளவில் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அண்டு இந்த டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா நமக்கு பாதி ஒர்க் ஆகி பாதி ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. அதனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்ப்போம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தாள் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க அந்த எந்த லட்சணத்தில் அதை மாட்டி வச்சுருக்காங்கன்ட்டு. இது ரிப்பேர் ஆச்சுன்னா கடையிலலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எவனும் ரிப்பேர்லாம் பார்க்க மாட்டான். இது என்ன அவ்வளோதான் போச்சுன்னு தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அதே போல் தான் இப்போ வந்து அந்த டிஸ்பிளேயோட டாப்பை கழட்டியாச்சு. இவ்வளோ தான் கொடுத்துருப்பாங்க, பெருசாலாம் ஒன்றும் இருக்காது. அந்த வயர் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா மதர் போர்ட்லேருந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வச்ச மாதிரி ஒரு கனெக்ஷன் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா கோடு கூட கூடாக போட்டிருப்பாங்க. அது மூலமாக தான் நமக்கு வந்து டேட்டா அதுக்கான பவர் சப்ளைலாம் வரும் போல். இப்போ அந்த டிஸ்பிளேயை மொத்தமாக கழட்டிட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளேக்கான ஒயரு, மதர் போர்ட்லேருந்து டிஸ்பிளேக்கு போகிற அந்த பிளாஸ்டிக் ஒயர் பார்த்தீங்கன்னா விட்டுருக்கு. இது ஒரு ஸ்ட்ரிப் மாதிரி தான் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைனாக போட்டிருப்பாங்க. அந்த லைன் ஸ்டார்டிங்கில் பாருங்கள், கீழே ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். கீழே எப்படி கரெக்டாக அலைன் ஆகிருக்குது, ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். ஆனால் நமக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருக்குது. அந்த பக்கம் கரெக்டாக இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருக்கு.
இப்போ மொத்தமாக தூக்கியாச்சு இப்போது. ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் விட்டும் ஒரு பக்கம் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு பக்கத்தில் மட்டும் தான் டேட்டா போகும், இன்னொரு பக்கத்துக்கு டேட்டா போகாது. அதனால தான் நமக்கு டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பாதியாக தெரிஞ்சிருக்குது. ஸோ இது கிழிஞ்சு போச்சுன்னா நம்மளால் ஒட்ட முடியாது. அது ஸ்டார்டிங்கில் கம்மு அது இதுன்னு வச்சு நிறையா இருக்கும், அதை வச்சு தான் ஒட்டுவாங்க. இதை ரிப்பேர் பார்க்குறதுக்கும் நம்ம கடையில் போய்ட்டு கொடுக்குறோம், இந்த டிஸ்பிளே மாட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம மூஞ்சில் தூக்கி எறிஞ்சிருவான். என் வாழ்க்கையில் எங்கேயுமே இந்த கால்குலேட்டர் ரிப்பேர் பார்க்குறதுக்குன்னு கடையை நான் பார்த்ததே கிடையாது. அதுலேயும் இந்த பட்டன் கோளாறு இல்லை வேறு ஏதாச்சும் கோளாறுனா பார்த்து தந்துடுவாங்க. இந்த மாதிரி டிஸ்பிளே போச்சு, இந்த மாதிரி கனெக்ஷன் போச்சு அப்படின்னா நீ புதுசு போட்டுக்கோப்பா, என்கிட்ட வராத அப்படின்னு தான் சொல்லுவாங்க போல். ரேட்டு கம்மி தானே, அதனால தான் இதுக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு இல்லை. நம்ம டிஸ்பிளே கழட்டியாச்சு. இந்த மாதிரி தான் ஒட்டி வச்சுருப்பாங்க, கம்மை போட்டு ஏதாச்சும் ஒட்டி வச்சுருப்பாங்க. அது நமக்கு வந்து தண்ணியில் பட்டாலோ இல்லை ஓவராக வெயிலில் தூக்கி போட்டாலோ இந்த மாதிரி உரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் இந்த டிஸ்பிளே போடுறதுக்கான மெயின் ரீசனு. ஓகே, இந்த மாதிரி டிஸ்பிளே வந்து நீங்கள் பழங்காலத்து வீடியோ கேமு, அதுக்கப்புறம் நிறையா கால்குலேட்டரில் பார்த்துருப்போம். அப்படி இந்த டிஸ்பிளேக்குள்ளே என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு 4-5 லேயர் கொடுத்துருப்பாங்க. அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு இமேஜோ அந்த டெக்ஸ்ட்டோ வர்றதுக்கு 4-5 லேயர் இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றா பிரித்து பிரித்து பார்த்தோம்னா ஒரிஜினல் கண்ணாடி எப்படி இருக்குமோ அந்த ரேஞ்சுக்கு வந்துடும் கடைசியாக. ஸோ அதுக்கு மேலே உள்ள லேயர் தான் இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டு டிஸ்பிளே வர்றதுக்கு ஒரு சில கலரை கொடுக்குறது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த மேலே உள்ள லேயரை கிழிச்சிட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இந்த கண்ணாடி ரொம்ப ஒரு மாதிரி லைட் க்ரீனில் டார்க் க்ரீனில் இருந்துச்சா, இப்போ இந்த லேயரை பிரித்ததுக்கப்புறம் இது குளத்துல இருக்க தண்ணி கலரில் மாறிடுச்சு. ஸோ அந்த லேயரை பாருங்கள், லேயரை வந்து நான் கேமரா முன்னாடி வச்சு காட்டுறேன், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து உத்து பார்க்குறதுக்கு எப்படி தெரிஞ்சாலும் இதை வந்து டிஸ்பிளேயில் ஒட்டி வச்சு பார்த்தோம்னா ஸோ அந்த டிஸ்பிளேக்குள்ளே என்ன டெக்ஸ்ட்டு தெரியுதோ அதை வந்து கொஞ்சம் நல்லா நம்ம கண்ணுக்கு அட்ராக்ட் ஆகிற மாதிரி எடுத்து காட்டுமாமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் லேயர் கொடுத்துருக்காங்க. இதில் தான் அந்த டிஸ்பிளே தெரியும். ஒரு டெக்ஸ்ட்டு வருது அப்படின்னா இந்த லேயரில் தான் அந்த வயர் கனெக்ஷன் மாட்டியிருப்பாங்க, அது இங்கே தான் தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி டிஸ்பிளேலாம் நீங்கள் அமைக்க பார்த்தீங்கன்னா அந்த ரெயின்போ கலரில் ஒரு மாதிரி ஒன்று வரும். ஸோ அதுக்கு ரீசனு இந்த லேயர் தான். இதையும் பிரிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு லேயர் இருக்கும். இதெல்லாம் இந்த லேயர் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, இது வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க போல். டிஸ்பிளேயில் தெரியுதே நல்லா டார்க்காக பூஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு கொடுத்துருப்பாங்க போல். ஸோ அதையும் பிச்சுட்டோம் அப்படின்னா இந்த கண்ணாடி வந்து நார்மலாக ஒரு கண்ணாடி எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிரும். ஸோ இவ்வளோ தான் இந்த டிஸ்பிளேயில். சரி, இப்போ இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது, இந்த மாதிரி டிஸ்பிளேலாம் எப்படி ஒர்க் ஆகுது, இந்த மாதிரி 3 லேயர்ஸ் வச்சுருக்காங்களே, இதுக்கு கனெக்ஷன்லாம் இந்த ஒரு விதமாக கொடுத்துருக்காங்க, இது ஆக மொத்தத்தில் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இப்போ பார்ப்போம். இந்த டிஸ்பிளேயோட மதர் போர்டுக்கும் அந்த கண்ணாடி டிஸ்பிளேக்கும் இடையில வந்து ஒரு பிளாஸ்டிக்கு இது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கோடு கூட இருக்கா கருப்பு கலரில், அது வந்து அலுமினியத்தால் ஆனதாமா. அது மட்டும் இல்லாமல் அந்த டிஸ்பிளேயில் இருக்கிற அந்த ஒயிட் லேயரும் ஃபுல்லாகவே அலுமினியத்தில் ஆனது. அந்த மதர் போர்டு வந்து நம்ம போடுற கால்குலேஷனை பைனரியில் அனுப்புவோம். பைனரி அப்படிங்கிறதுக்காக இதை வந்து 16 கோடு இருக்குமாம்மா. ஸோ நமக்கு வந்து 16க்கும் மேலே தான் இருக்குது. 16 வந்து டேட்டாவை ஷேர் பண்ணுறதுக்கு, மிச்சதெல்லாம் அந்த இமேஜ் வர்றதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருப்பாங்க போல். ஆக மொத்தத்தில் இந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற தாளுக்குள்ளே நமக்கு இது இருக்குது, அலுமினியம் இருக்குது. அது மூலமாக தான் டேட்டா ஷேர் ஆகி டிஸ்பிளேல ஷோ ஆகுது. ஸோ இது வந்து ஒன்லி பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலேயே நமக்கு கலர்லாம் வர வைக்க முடியாது. கலர்னால் நமக்கு அட்வான்ஸ் லெவலில் தான் போகணும். இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த மாதிரி டிஸ்பிளேலாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம் இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு. ஸோ இவ்வளோ தான் இதோட கான்செப்ட்டு. நம்ம கால்குலேட்டரில் அந்த பிளாஸ்டிக் ஒயர் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா பாதி ஒட்டியும் பாதி ஒட்டாமல் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நமக்கு வந்து டேட்டா ஒழுங்காக ஷேர் ஆகாமல் டிஸ்பிளே தெரியாமல் இருந்துச்சு. இதுதான் இஷ்யூ. இதெல்லாம் சரி பண்ண முடியாது. ஸோ இதை கீழே தான் தூக்கி போடணும். கீழே தூக்கி போடுறதுக்கு முன்னால் இந்த கால்குலேட்டரில் கீபேட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் 1 அமுக்குனா 1 வருது, 2 அமுக்குனா 2 வருது. இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கணுன்னு தோணுச்சு. அதனால் அந்த கீபேடு சர்க்கியூட்டே நான் கழட்டிட்டேன். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 2 ஒயர் இருக்குது. 2 ஒயரை ஒட்டி வச்சா லைட் எரியுது, ஒட்டாமல் வச்சா லைட் எரியாது. அந்த 2 ஒயரை ஒன்றுக்கு மேலே ஒன்றா ஒட்டாமல் வச்சா அப்பையும் லைட் எரியாது. ஸோ இப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு அதை மேலேருந்து ப்ரெஸ் பண்ணால் எப்படி அந்த லைட் எரியும், அதே போல் தான் ஒன்றுக்கு அந்த 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் இது எல்லாத்துக்குமே ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு மேலே இந்த ரப்பரால் நமக்கு அழுத்தும் போது அது வந்து டச் ஆகி நமக்கு அந்த நம்பர் வருது, அவ்வளோதான். இதை வந்து கீபேடோட நமக்கு கனெக்ஷன் அப்படி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் எல்லா கீபோர்டும் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். நமக்கு ஃபோனில் பட்டன் ஃபோனில் இருக்கிற கீபோர்டு கூட இந்த மாதிரி தான். எல்லா கால்குலேட்டருமே இந்த மாதிரி கீபேடு, அதுக்கப்புறம் டிஸ்பிளே, பேட்டரி போர்டு இருக்கிறோம், இவ்வளோ தான் இருக்கும். இது இந்த மாதிரி தான் கான்செப்டில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த டிவைஸை நம்ம எடக்கடையிலேருந்து வாங்கினதுக்கு ஒரு யூஸும் கிடையாது. இதில் இருக்க சோலார் கூட ஒர்க் ஆகலை. அதனால் இதை திரும்ப எடக்கடைக்கு போடுறது தான் பெட்ரு. இதை வந்து நம்ம 5 ரூபா கொடுத்து வாங்கினோம். திரும்ப எடக்கடைக்கு போடும்போது ஒரு 2 ரூபாய்க்கு தேரும். ஸோ ப்ராஃபிட்டே கிடையாது. இதில் நமக்கு 3 ரூபா லாஸ்.